உயிர்வளம் மனவளம் என்ற பாடத்தில் முதல் ஐம்பது வினாக்களுக்கான மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் முதல் வீடியோவில் பார்த்திருக்கின்றோம். அவற்றை பார்க்காதவர்களுக்காக லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை பார்த்துவிட்டு வாருங்கள். இப்போது தொடர்ந்து ஐம்பத்தி ஒன்றிலிருந்து நூறு வினாக்களுக்கான விடைகளை பார்க்கலாம். அதற்கு முன்பாக கடந்த வீடியோவில் ஒன்பதாவது வினாவிற்கான விடை தவறுதலாக கொடுக்கப்பட்டுள்ளது. சரியான விடை பிறந்தது முதல் பதினாலு வயது வரை உயிர் மையம் டேஷில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இதயத்தில், மூளையில், மூலாதாரத்தில், தொப்புளில். சரியான விடை மூளையில் என்பதாகும். ஜீவகாந்த பெருக்க பயிற்சிகளை செய்யும் போது வான்காந்த ஆற்றல் அதிக அளவு கிடைக்கும். பிரம்ம முகூர்த்தம், அதிகாலை நேரம், சூரிய உதயத்திற்கு முன், மேற்கண்ட எதுவும் இல்லை. சரியான விடை பிரம்ம முகூர்த்தம் என்பதாகும். டேஷ் பயிற்சி செய்து வர முகவசியம் ஜெகவசியம் கிட்டும். உடற்பயிற்சி, தவம், கண்ணாடி, தற்சோதனை. சரியான விடை கண்ணாடி. மனிதனுக்கு டேஷ் வழிகளில் ஆற்றல் கிடைக்கிறது. மூன்று, நான்கு, ஐந்து, இரண்டு. சரியான விடை நான்கு என்பதாகும். தீபம் மற்றும் கண்ணாடி பயிற்சிகளில் ஜீவகாந்தம் டேஷ் மூலம் அலைகளாக வருகிறது. கண்கள், கண் பொத்துதல், மனம், ஒளி. சரியான விடை ஒளி என்பதாகும். லைட். தீபத்தை பார்க்கும்போது அதிலிருந்து வரும் அலையின் தன்மைக்கு ஏற்ப உடலில் உள்ள டேஷ் எழுச்சி பெறுகிறது. மனம், ஜீவகாந்தம், வான்காந்தம், உயிர்த்துகள். சரியான விடை ஜீவகாந்தம் என்பதாகும். டேஷ் மூலம் ஜீவகாந்தம் எப்போதும் செலவாகிறது. உடல் இயக்கம், மன இயக்கம், மேற்கண்ட இரண்டும், மேற்கண்ட இரண்டும் இல்லை. சரியான விடை மேற்கண்ட இரண்டும் என்பதாகும். ஜீவகாந்த ஆற்றலின் பெருக்கம் டேஷ் அளிக்கிறது. வாழ்த்துக்கள், ஜெகவசியம், முகவசியம், தொண்டு. இந்த வினாவிற்கான சரியான விடை என்பது ஜெகவசியம் மற்றும் முகவசியம் என்பதாகும். பின்வரும் தவங்களில் ஆக்னையில் தொடங்கும் தவம் எது? ஒன்பது மைய தவம், பஞ்சேந்திரிய தவம், துரியாதீத தவம், நித்யானந்த தவம். சரியான விடை துரியாதீத தவம். துரிய நிலையில் முடியும் தவம் எது? பஞ்சபூத நவக்கிரக தவம், இறைநிலை தவம், பஞ்சேந்திரிய தவம், சாந்தி தவம். சரியான விடை பஞ்சேந்திரிய தவம். ஸ்பரிச தீட்சையின் மூலம் கொடுக்கப்படும் தவம் எது? துரியாதீதம், ஆக்னை, துரியம், விசுக்தி. சரியான விடை ஆக்னை என்பதாகும். ஆகாமிய கர்மாவிலிருந்து விடுபட உதவும் தவம் எது? ஆக்னை, சாந்தி, துரியம், துரியாதீதம். சரியான விடை ஆக்னை என்பதாகும்.
தேவைக்கேற்ப உடல் சக்தியை மனோசக்தியாகவும் மனோசக்தியை உடல் சக்தியாகவும் மாற்றும் தவம் எது? ஆக்னை, சாந்தி, துரியம், துரியாதீதம். சரியான விடை சாந்தி என்பதாகும். துரியதவ தீட்சை எந்த முறையில் கொடுக்கப்படுகிறது? ஸ்பரிச தீட்சை, நயன தீட்சை, ஞான தீட்சை, மேற்கண்ட மூன்றும். சரியான விடை நயன தீட்சை. உடலுக்கு முதன்மை சுரப்பி டேஷ், மனத்திற்கு முதன்மை சுரப்பி டேஷ். பால் சுரப்பி thymus, thymus thyroid, thyroid parathyroid, pituitary pineal. சரியான விடை பிட்யூட்ரி பீனியல் ஆகும். உடலுக்கு முதன்மை சுரப்பி பிட்யூட்ரி, மனதிற்கு முதன்மை சுரப்பி பீனியல். அறிவு நிலை படிகள் மூன்று. நம்பிக்கை, விளக்கம், முழுமைப்பேறு, தேவை, பழக்கம், சூழ்நிலை, பசி, தாகம், தட்பவெப்ப வேறுபாடு, கழிவுப் பொருள்கள், உந்து வேகம். சரியான விடை நம்பிக்கை, விளக்கம், முழுமைப்பேறு. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும் தவம் எது? ஆக்னை, துரியம், நித்தியானந்தம், பஞ்சேந்திரியம். சரியான விடை நித்தியானந்தம் என்பதாகும். மணிபுரக தவத்தின் பயன்கள் யாவை? பிறர் எண்ணத்தை அப்படியே தெரிந்து கொள்ளுதல், நம் எண்ணத்தை பிறர் மனதில் உதிக்கச் செய்தல், மகான்களின் உயிர்கலப்பு. மேற்கண்ட அனைத்தும். சரியான விடை மேற்கண்ட அனைத்தும். மனிதனின் வாழ்வு டேஷ் பயணம். தன்னை அறிதல், இறைநிலை உணர்தல், மேற்கண்ட இரண்டும், மேற்கண்ட இரண்டும் இல்லை. சரியான விடை மேற்கண்ட இரண்டும். வினைப்பதிவுகளிலிருந்து விடுபடுவதற்கான பயிற்சி முறை: குண்டலினி யோகம், தந்திர யோகம், பக்தி யோகம், மந்திர யோகம். சரியான விடை குண்டலினி யோகம். டேஷ் புருவமத்தில் உணர்வதே குண்டலினி யோகத்தின் முதல் படி. உயிர், ஒளி, ஜீவகாந்தம், மின்காந்தம். சரியான விடை உயிர். உயிரை புருவமத்தில் உணர்வதே குண்டலினி யோகத்தில் முதல் படி. தண்டுவட சுத்தி செய்வது எதனால்? உயிராற்றல் ஓடும் பாதையில் தடையை நீக்குவது, மூச்சுக்காற்றை ஒழுங்குபடுத்துவது, உயிர் சக்தியை பரவ விடுவது, ஜீவகாந்தத்தை தெளிவு பெறச் செய்வது. சரியான விடை உயிராற்றல் ஓடும் பாதையில் தடையை நீக்குவது. துரியாதீத தீட்சையின் வேறு பெயர்கள்: மானச தீட்சை, கூர்ம தீட்சை, ஞான தீட்சை, மேற்கண்ட அனைத்தும். சரியான விடை ஞான தீட்சை. அண்டத்தில் கடவுளாய் அழைக்கப்படுபவன் பிண்டத்தில் உயிரென போற்றப்படுகிறான் என்று கூறியவர் யார்? திருமூலர், திருவள்ளுவர், வேதாத்ரி மகரிஷி, பட்டினத்தார். சரியான விடை வேதாத்ரி மகரிஷி. முக்கால அனுபவம் டேஷில் கிட்டும். ஆக்னை, துரியம், பஞ்சேந்திரியம், துரியாதீதம். சரியான விடை துரியாதீதம். மெய்ப்பொருள் உணர்ந்த நிலையில் டேஷ் உண்டாகும். அன்பு, பேரன்பு, இன்பம், மகிழ்ச்சி.
இதுக்கு சரியான விடை பேரின்பம் என்று இருக்க வேண்டும். ஏனென்றால் ஆங்கிலத்தில் உங்கள் எக்ஸ்டசி என்பதற்கான சரியான தமிழாக்கம் பேரின்பம். ஆகவே மெய்ப்பொருள் உணர்ந்த நிலையில் பேரின்பம் உண்டாகும் என்பதே சரியான விடை. பஞ்சேந்திரிய தவத்தில் பஞ்சேந்திரியம் என்பது கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், மேற்கண்ட இரண்டும், மேற்கண்ட இரண்டும் இல்லை. சரியான விடை ஞானேந்திரியங்கள் என்பதாகும். ஒன்பது மைய தவத்தில் உடலுக்கு வெளியே உள்ள மையம் சுத்தவெளி, துவாதசாங்கம், மேற்கண்ட இரண்டும், மேற்கண்ட எதுவும் இல்லை. சரியான விடை மேற்கண்ட இரண்டும். தைமஸ் சுரப்பின் அருகிலுள்ள மையம் விசுக்தி, மணிபூரகம், அநாகதம், சுவாதிஷ்டானம். சரியான விடை அநாகதம் என்பதாகும். பஞ்சபூதத்தில் மண்ணுக்குரிய மையம் எது? ஆக்னை, மணிபூரகம், அநாகதம், மூலாதாரம். சரியான விடை மூலாதாரம் என்பதாகும். ஒன்றிலிருந்து இரண்டு நிமிடம் மட்டுமே தியானம் செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்படும் மையம் எது? மூலாதாரம், அநாகதம், மணிபூரகம், சுவாதிஷ்டானம். சரியான விடை சுவாதிஷ்டானம் என்பதாகும். பழம் கோழைத்தனம் மற்றும் தாழ்வு மனப்பான்மையை போக்க தியானத்தில் எந்த மையம் உதவுகிறது? மூலாதாரம், அநாகதம், மணிபூரகம், விசுக்தி. சரியான விடை அநாகதம். பஞ்சபூத நவக்கிரக தியானத்தில் நாலாவதாக தியானம் செய்யப்படும் நவக்கிரகம் எது? செவ்வாய், பூமி, சந்திரன், சுக்கிரன். சரியான விடை சந்திரன் என்பதாகும். சூரியனிலிருந்து சுமார் எண்பத்தெட்டு லட்சம் மைல்களுக்கு அப்பால் வலம் வரும் கோள் எது? குரு, சனி, செவ்வாய், இதில் எதுவும் இல்லை. சரியான விடை இதில் எதுவும் இல்லை என்பதாகும். ஏனென்றால் புதன் கூட மூன்று கோடி மைலுக்கு அப்பால் வலம் வருகிறது. எண்பத்தெட்டு லட்சம் மைல்களுக்கு அப்பால் எந்த கிரகமும் இல்லை. விசுக்தி மையத்தில் தவம் செய்வதால் டேஷ் பற்றிய தெளிவான அறிவு கிடைக்கும். மண், நீர், காற்று, விண். சரியான விடை விண். பஞ்சபூதங்கள் டேஷ் ஆகும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண். தோல், நாக்கு, மூக்கு, கண், காது, அழுத்தல், ஒளி, ஒளி, சுமை, வனம், கைகள், கால்கள், வாய், குதம், பிறப்புறுப்பு. சரியான விடை நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண். பஞ்சபூதங்களில் பேரறிவு எவ்வாறு வேலை செய்கிறது? அமைப்பு, துல்லியம், இயக்கம், வேகம், விவேகம், மெதுவாக, உணர்தல், துய்த்தல், பிரித்துணர்தல், உற்பத்தி, காப்பு, பயன்கொள்ளல். சரியான விடை அமைப்பு, துல்லியம், இயக்கம். நம் வாழ்க்கையில் தொடர்புள்ள கோள்கள் எவை? ஐந்து, எட்டு, ஒன்பது, பத்து. சரியான விடை ஒன்பது கோள்கள். நவக்கிரக தியானத்தின் பலன்கள்: மனம் விரியும் தன்மை, மன தூய்மை, கோள்களோடு உயிர்கலப்பு, மேற்கண்ட அனைத்தும். சரியான விடை மேற்கண்ட அனைத்தும்.
ஜீவகாந்த ஓட்டம் உடற்செல்களில் டேஷ் அமைப்பை ஏற்படுத்துகிறது. அழுத்தம், ஒளி, காந்தம், துருவம். சரியான விடை துருவம் என்பதாகும். உயிர்காந்தத்தை நுகரும் வழிமுறைகள்: கைகள், கால்கள், புலன்கள், குதம். சரியான விடை புலன்கள். டேஷில் ஏற்படும் இடத்தில் வலியை உணர்கிறோம். மின்குறுக்கு, மயக்கம், தடை, தொந்தரவு. சரியான விடை மின்குறுக்கு. சூக்ம பயணத்திற்கு ஏற்ற மையம்: விசுக்தி, அநாகதம், மணிபூரகம், துரியம். சரியான விடை மணிபூரகம். உயிர்காந்தத்தை உயிர் ரசாயனங்களாக மாற்றுகிறது. நாளமில்லா சுரப்பி, சக்கரங்கள், மையங்கள், நரம்புகள். சரியான விடை நாளமில்லா சுரப்பிகள். உயிர்காந்தத்தை உயிர் ரசாயனமாக மாற்றுவது நாளமில்லா சுரப்பிகள். சிவகலம் என்றால் என்ன? இங்கு எழுத்து பிழையாக சிவகலம் என்பதெல்லாம் சிவகாலம் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் அவற்றை சிவகலம் என்றே படிப்போம். சிவகலம் என்றால் என்ன? ஆற்றல் மையமாகும், பரிணாம வளர்ச்சி, பரப்பில் பரவலாக இயங்கும் நிலை, நிலை பெற்ற தெய்வீக நிலை. சரியான விடை நிலை பெற்ற தெய்வீக நிலை. சிவகலத்தின் போது மன அலைகளின் அதிர்வெண் எவ்வளவு? எட்டிலிருந்து பதிமூன்று சுழற்சிகள், நான்கிலிருந்து ஏழு சுழற்சிகள், ஒன்றிலிருந்து மூன்று சுழற்சிகள், பதினான்கிலிருந்து முப்பது சுழற்சிகள். சரியான விடை ஒன்றிலிருந்து மூன்று சுழற்சிகள். சிவகலம் எந்த கட்டத்தில் வருகிறது? முதல் நிலை, ஏழாம் நிலை, ஒன்பதாம் நிலை, மூன்றாம் நிலை. சரியான விடை ஒன்பதாம் நிலை என்பதாகும். சிவகலத்தின் போது மனம் எதனுடன் ஒன்றாகிறது? உடலாற்றல், சக்திகளம், முழு தெய்வீக நிலை, பிரம்மஞ்ச இயங்குதளம். சரியான விடை முழு தெய்வீக நிலை. சிவகலம் அடைவதன் மூலம் ஏற்படும் விளைவு எது? மன அழுத்தம் அதிகரிக்கும், ஆன்மா பரமாத்மாவுடன் ஒன்றாகும், உடல் வெப்பநிலை குறையும், உணர்ச்சிகள் கட்டுப்படுத்தப்படும். சரியான விடை ஆன்மா பரமாத்மாவுடன் ஒன்றாகும். சிவகலம் எந்த வகையான மன அழுக்குகளை நீக்குகிறது? ஆகாமிய கர்மா, சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, மேலே கண்ட அனைத்தும். சரியான விடை மேலே கண்ட அனைத்தும் என்பதாகும். சிவகலம் அடைவதன் மூலம் எந்த நிலை ஏற்படுகிறது? சமாதி நிலை, பிரம்மச்சாரியம், உயர்ந்த உணர்ச்சி நிலை, அறிவு மங்கும். சரியான விடை சமாதி நிலை என்பதாகும். உயிர்வளமும் மனவளமும் என்ற பாடத்தில் முதல் நூறு வினாக்களை இப்போது விடைகளோடு பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும் என்று நம்புகிறோம். அவ்வாறு நீங்கள் கருதினால் கமெண்ட் செக்ஷனில் வாழ்க வளமுடன் என்று டைப் செய்யுங்கள். மற்ற பாடத்திற்குரிய வினா விடையோடு விரைவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.